மூன்றாம் திருவசனம் பராமரிப்பு. ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசரை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். யோவான் 19ஆம் அதிகாரம் 26, 27 ஆகிய வசனங்கள். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். ஹல்லேலூயா. சீராட்டி தாலாட்டி வளர்த்த மகனின் கரங்களிலிருந்து வடிகிற இரத்தம், பாதங்களிலிருந்து பாய்கிற இரத்தம் அவளது இருதயத்தை உடைத்து கொண்டேதானே சென்றிருக்கும். பரிசுத்த தாயாகி இருந்தபடியால் தான் இவ்வளவு உறுதியுடன் அங்கு நிற்க முடிந்தது. நெற்றியிலிருந்து வழிந்தோடும் இரத்தம் முகத்திலே பாய்ந்த கண்களை மறைக்கிறது. இயேசு சிலுவையில் இருந்து அங்கே நின்ற தன் தாயை பார்த்தார். தாயை பார்த்து, ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். நாயினூர் விதவையின் துயரை பார்த்து அவளது மகனை உயிரோடு எழுப்பி ஆண்டவர் தன் தாயின் துயர நிலைமையை நினைக்கிறார். தாயை பாதுகாத்திடும் பொறுப்பு தனக்கு அன்பான சீடனிடம் ஒப்படைக்கிறார். இன்று முதல் அவன்தான் உன் மகன், உன்னை அவன் பராமரிப்பான், நீ கவலை கொள்ள வேண்டாம் என்றார். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 3 ஆகிய வசனங்கள். உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சீனாய் மலையில் வைத்த கட்டளை அருளிய தேவன் இப்போதும் கொல்கதா மலையில் தாயை கனப்படுத்தி பிறருக்கு அறிவுறுத்துகிறார். காலம் கடைசியா இருக்கு. பிள்ளைகள் தங்கள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை இங்கு உணர்த்தப்படுகிறது. இன்று எத்தனையோ பெற்றோர் தங்கள் பிள்ளைகளால் உதாசீனம் செய்யப்பட்டு தெரு தெருவாய் அலைகிறதை பார்க்கலாம். தங்களுக்கு பாடுபட்டு உழைத்த உருக்குலைந்து போன பெற்றோரை தவிக்க விட்டு சுகபோகமாய் வாழும் பிள்ளைகள் ஏராளம் உள்ளனர். அந்த பெற்றோர்களின் உள்ளம் எவ்வளவாய் அங்கலாய்க்கும். சிலர் திருமணமானதும் தனது மனைவியின் சொற்கேட்டு வயதான பெற்றோரை தனியாக விட்டு விடுவதும் உண்டு. அவர்கள் அந்த பிள்ளைகளை வளர்க்க எத்தனையோ தியாகம் புரிந்திருப்பார்கள். ஒரு புறத்தில் பண்டம் பலகாரங்களுடன் பிள்ளைகள் சாப்பிட, அந்த வீட்டின் அடுத்த பக்கத்தில் காப்பி கூட போட முடியாதபடி தடுமாறி பிள்ளைகள் ஏதாவது தர மாட்டார்களா என்று ஏங்குகிற பல பெற்றோர்களும் உண்டு. நமது ஆண்டவர் சிலுவையில் தொங்கிய நேரத்திலும் தன்னை வளர்த்த தாய்க்கு செய்ய வேண்டியவற்றை செய்கிறார். சீடரின் கடமையை சுட்டிக்காட்டினார். அவனும் அவர்களை தன்னிடமாய் சேர்த்து கொண்டான். இயேசு ஒருவரோடு ஒருவர் அன்பினால் இணைக்கின்றார். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று எழுதப்பட்டு. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே என்று எழுதப்பட்டிருக்கு. இன்று எத்தனையோ குடும்பத்திலே தகப்பனுக்கு செவி கொடுக்கிறது இல்லை, தாய் வயசானதுக்கு அப்புறம் கவனிக்கிறதும் இல்லை. இப்படிப்பட்ட கடைசி காலத்திலே நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மூன்றாம் திருவசனத்திலே பராமரிப்பு என்ற தலைப்பின் கீழ் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து ஸ்திரியே அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். காலம் கடைசியா இருக்கு. இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கை நிறைய வீட்டில் பிள்ளைகளை கவனிக்க அம்மா அப்பா இல்லை. இதுதான் நிறைய குடும்பத்தில் நடக்கு. இது மூன்றாவது திருவசனம். ஹல்லேலூயா.